வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தொடர்ச்சியாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு நன்றி. நம்ம நம்ம சேனலில் வந்து இது வரைக்கும் சந்திர பகவானை பற்றி நம்ம பெருசாக பேசலை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். இப்போ சந்திரனை பற்றி பேசுவோம். சந்திர பகவான் ஒரு ஜாதகத்தில் மிக வலுவாக இருந்தாவே, பொதுவாக ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுங்க, எந்த ஒரு ஜாதகத்திலையுமே லக்னம், லக்னாதிபதி, லக்ன புள்ளி இது விழுந்த மூ இந்த மூன்றுமே சிறப்பாக இருக்கணும். அதன் அதற்கு பிறகு சூரியனும் சந்திரனும் குரு பகவானும் சிறப்பாக இருந்த போதும். இங்க நம்ம வந்து சுக்கிரனை சொல்லலை, அது ஏன் சொல்லலைங்கிறது உங்க வீடியோ பார்க்கும்போது தெரியும். சரி பாருங்க என்ன என்ன சொல்ல வரோம் அப்படின்ட்டு, ஓகேங்களா? அப்ப சந்திரன் ஒரு ஜாதகத்துல மிக வலிமையாக இருந்தால் அவங்களுக்கு சகலமும் தேடி வரும். அந்த சகலமும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. ஒன்றாம் பாவத்திலிருந்து பனிரெண்டாம் பாவம் வரை இருக்கக்கூடிய அத்தனை விஷய விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய கிரகம் சந்திர பகவான். சரி, எப்படி சார் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் ஒரு இருபது வருடத்துக்கு முன்பெல்லாம் ஒரு ஒரு ஆய்வு செஞ்சுட்டு இருப்பேன். இப்போ ஒருத்தருக்கு சுக்கிரன் அப்படின்னா அவங்ககிட்ட தாம்பத்தியம், காமம், காதல் இதெல்லாமே இருக்கும். அது வந்து சுக்கிரனை தவிர வேற எந்த கிரகங்கிட்டையும் இருக்காது அப்படின்னு அப்போ இருந்த ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நினப்பு எனக்கு அப்படி ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப அப்படி மாதிரி நினைச்சிட்டு இருப்பேன். அப்ப பாத்தீங்கன்னா சுக்கிரன் கிட்ட இருக்கிற ஒரு மேக்சிமம் ஒரு ஐம்பது சதவீத விஷயம் செவ்வாய்கிட்டையும் இருக்குன்னு அதுக்கப்புறம் தான் நமக்கு புலப்பட்டுச்சு. அனுபவத்துல நமக்கு சொல்லி இது பண்ணல, அனுபவத்துல அதை நம்ம நம்ம கண்டுபிடிச்சோம். ஆனா இந்த சுக்கிரன் கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய இன்னொரு கிரகம் இருக்கு அப்படின்னா, நான் நிழல் கிரகங்களுக்குள்ளார போல ராகுவெல்லாம் இதுல வந்து எடுத்து சொல்லலாம். நம்ம ராகுவை பத்தி சொல்லலை, இப்ப சந்திரனை பத்தி பேசுறோம், இந்த டாபிக் இருக்கலாம். சந்திரன் ஒரு ஜாதகத்துல வலுவாக இருந்தா ஒரு சுக்கிரன் செய்யக்கூடிய அனைத்தையுமே அவரும் செஞ்சிடுறாரு. இது அனுபவ ரீதியா பார்த்திருக்கேன், அது உண்மை. இது எப்படி சார் நீங்க சொல்றீங்க, எங்களால அதை ஏத்துக்க முடியலன்னு நீங்க நீங்க வந்து கேட்கலாம். நல்லா கவனிங்க. சந்திரன் உச்சம் அடையக்கூடிய வீடு யார் வீடுங்க சார்? சுக்கிரனுடைய வீடுல தானே சார் சந்திரன் உச்சம் அடையுது. அப்ப சுக்கிரனுடைய தன்மையும் அங்க இருக்குன்னு தான் சார் அர்த்தம். நான் என்ன சொன்னேன், சந்திரன் வலுவாக இருக்கிறவங்களுக்கு அந்த சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் மற்ற கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் அத்தனையுமே எடுத்து வந்து எங்க சந்திரன் வந்து செய்வார்.
சார் நல்ல நல்ல கவனிங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்கும்போது, ரிஷபத்துல இருக்கும்போது, அது நம்ம பரம உச்சம் அந்த அமைப்புக்கெல்லாம் நம்ம இப்போதைக்கு போக வேண்டாம். அது ரொம்ப உங்களை போட்டு குழப்பி எடுத்துரும். நம்ம ஒரு கேஷுவலா நம்ம பேசுவோம். கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா சூரியனுடைய தன்மையை அப்படியே பிரதிபலிச்சிருவார், அதுவும் பவரா. சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கும்போது தன்னுடைய பவரையே அப்படியே பிரதிபலிப்பார். மிருகசீரிட நட்சத்திரத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா செவ்வாயின் குணத்தை அப்படியே பிரதிபலிப்பார். பேஸ்ல பாத்தீங்கன்னா சந்திரனுடைய குணத்தையும் சேர்த்து வச்சு அதுக்கு மேல சூரியனுடைய குணத்தையும் சுக்கிரனுடைய குண சாரி சந்திரனுடைய குணத்தையும் ஆஹ் செவ்வாயுடைய குணத்தையும் அவர் வந்து ரிஷபத்துல வந்து பிரதிபலிப்பார் அப்படின்னு வந்து சொல் சொல்லலாம். சரி, இந்த அமைப்பு ஆஹ் எப்படி சார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த சந்திரன் மனசுக்கு அதிபதி. மனசு தெளிவா இருந்தா உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு இன்றைய மருத்துவ உலகம் சொல்லுது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த உடம்பு சம்பந்தப்பட்ட நிறைய பழமொழிகள் வந்து நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த பழமொழி எல்லாமே பழமையான மொழிகள் தான். இந்த அமைப்பில் படிதான் சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்துல மனசுக்கு குறிக்கக்கூடிய கிரகம். இந்த மனசு தெளிவா இருந்தாதான் சார் எல்லாமே சுமமா சுபமா முடியும். இதுதான் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய லாட்ஜி. நல்லா தெரிஞ்சுங்க. சரி, அதே மாதிரி பன்னிரெண்டு வீட்லயுமே இந்த சந்திரனுக்கு பகையே கிடையாது. சரிங்களா? பன்னிரெண்டு வீட்லயும் சந்திரன் எந்த வீட்டுல இருந்தாலும் சமம். ஓகேங்களா? சந்திரனுக்கு மிகவும் பிடித்த வீடு, அவருடைய ஆட்சி வீடு வந்து கடகம். அவருடைய உச்சம் மூலத்திரிகோணம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம். ஓகேங்களா? ரிஷபத்துலதான் அவங்க ரெண்டுமே அடையிறாரு. அவருடைய நீச்ச வீடு வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். சார் இதுலயும் நிறைய விதிவிலக்கு இருக்கு, நான் அதை எல்லாமே இந்த வீடியோல சொல்லிடுறேன். ஓகேங்களா? நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இது மேக்சிமம் நமக்கு ஒரு பதினெட்டுல இருந்து இருபது நிமிஷத்துக்குள்ள இந்த வீடியோ வந்து முடிச்சிடலாம். சரிங்களா? சரி பாருங்க, சந்திரனுக்கு மிகவும் பிடித்த வீடு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா முதல்ல சிம்மம். அவரு எந்த நிலையில் இருந்தாலும் அவருக்கு பிடிச்ச வீடு சிம்மம். அதன் பிறகு அவருக்கு பிடிச்ச இன்னும் ரெண்டு வீடு இருக்குன்னா அது முதல்ல கன்னி, ரெண்டாவது மிதுனம். தன்னுடைய பிள்ளைய ரொம்ப பிடிக்கும் சார் சந்திரனுக்கு. மிதுனத்திலையும் கன்னிலையும் அவரு அதி நட்பு, சிம்மத்திலையும் அதி நட்பு. சரி, அதுக்கப்புறம் அப்படியே நீங்க வாங்க, மற்ற வீடுகள் இருக்குல்ல சார். ரிஷபத்துல ஆல்ரெடி ஒரு உச்சம், துலாத்துல ஒரு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுபகரகத்தினுடைய வீட்டுல இருக்கிறாரு. அந்த வீட்டுல ஒரு சமம், துலாத்துல ஒரு சமம், ரிஷபத்துல அவர் வந்து உச்சம். சரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மேசம் விருச்சிகம் வந்து எடுத்துக்கங்க. மேசத்தினுடைய அதிபதியான செவ்வாய்க்கும் விருச்சிகத்தினுடைய அதிபதியான செவ்வாய்க்கும் சந்திரனுக்கும் இடையில பாத்தீங்கன்னா ஒரு நன்றாக ஒரு புரிதல் உண்டு. ஆனா இவர்கள் இணையக்கூடாது.
சார் ஜோதிடத்துல ஒன்று இருந்தா இன்னொன்று இல்லைதான் சார். சனியும் புதனும் தான் நண்பர்கள், சனியும் சுக்கிரன் தான் நண்பர்கள். இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா அங்க சுக்கிரன் பாதிக்கப்படுறாருல்ல. அதே மாதிரிதான் சார் இங்க செவ்வாயோட சந்திரன் இணையும் போது சந்திரமங்கல யோகம் சொல்லப்பட்டாலும் இவர்கள் வந்து நெருங்கி இணையும் போது ஒரு எண்பது சதவீத பாதிப்பையும் அதற்குள்ளார இருபது சதவீத நன்மைங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அந்த இருபது சதவீத வார்த்தை தான் நமக்கு சந்திரமங்கல யோகம் போதிக்கப்பட்டிருக்கு. சரி, ஓகே. சந்திரனுடைய செவ்வாயுடைய வீட்டுல அவர் வந்து ரொம்ப நட்பு நிலைமையில இருப்பார். அதுக்கப்புறம் குருவுடைய வீட்டுல சார் இங்க ஒரு கான்ட்ரவர்சி ஒண்ணு இருக்கு சார். ஒரு சில மூல நூல்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, குருவுடைய வீட்டுல சந்திரனுக்கு நட்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஒரு சில விஷயத்துல அவருடைய கதை குருவுக்கும் குருவின் மனைவிக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கதையை சொல்லி குரு குரு வந்து சந்திரனை பார்க்கும்போது ஒரு மாதிரியான நிலையில இருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு குரு ஒரு ஜாதகத்துல எந்த ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருந்தாலும் அந்த ஜாதகத்துல வளர்பிறை சந்திரனா இருக்கக்கூடிய சந்திரன் போய் குருவோட இணையும் போது அந்த வீடு தோஷம் அடைவது நம்ம பிராக்டிக்கலா பாக்குறோம். அப்ப அவங்க சொல்றது நம்ம புறந்தள்ள முடியாது. அப்ப குருவின் வீட்டுல நம்ம பொதுவாகவே சொல்லுவோம் அவர் நட்பு. மகரம் கும்பத்துல மட்டும் அவரு சமம், அவ்வளவுதான். நல்லா புரிஞ்சுங்க, ஓகேங்களா? இதுதான் சந்திரனுடைய இயல்பு சார். ஜென்ரலா சார் சந்திரனுடைய குணம் இருக்கிறவங்க பெரும்பாலும் அரசியல்வாதியா இருப்பாங்க. மக்களோட எளிதில் போய் மக்களுடைய தேவைகளை அறிந்து அவங்களுடைய மக்களோட மக்களா பழகுவாங்க சார். சார் இந்த வார்டு கவுன்சிலர் சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரூராட்சி தலைவர் சார், கிராம பஞ்சாயத்து தலைவர் சார், நகராட்சி தலைவர் சார், மாநகராட்சி தலைவர் சார், இவங்க எல்லாருமே மேயர், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்திரனின் ஆதிக்கம் இல்லாம வரவே முடியாது சார். புரியுதுங்களா? அதுலயுமே நம்ம ஆதித்ய குருஜி ஐயா சொல்லுவார் அடிக்கடி, பௌர்ணமி சந்திரன், அதுலயும் நாலு கேட்டகரி வச்சிருக்கிறாரு. அந்த நாலு கேட்டகரி மிக உயர்ந்த பௌர்ணமின்னு சொல்றாங்க. சந்திரனை மட்டும் இப்ப நம்ம சொன்ன இந்த நட்பு சமம் நிலையோட அவர் எந்த அளவு ஒளியா இருக்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பலன் தெளிவா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா சந்திரன் ரொம்ப முக்கியம். ஒரு ஜாதகத்தை லக்னத்தை வச்சு பார்க்கணும், லக்னாதிபதியை வச்சும் பார்க்கணும், அதே மாதிரி சந்திரனை வச்சும் பார்க்கணும். அப்ப சந்திரனை வச்சு பார்க்கும்போது, ஏன்னா சந்திரன் ரொம்ப முக்கியம், ஏன்னா பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோள். அதனாலதான் சந்திரன் என்ற நட்சத்திரத்தினுடைய அளவில் எடுத்து நம்ம உடுமகா தசைன்னு சொல்லி ஒண்ணு கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் தசாபுக்தி அடிப்படையில நமக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள் மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு வந்து சுட்டி காட்டப்படுது. அப்ப சந்திரன் ரொம்ப இம்பார்ட்டன்டான கிரகம், மனசுக்கு சொந்தக்காரர். ஓகேங்களா? தூய்மையா இருக்கக்கூடிய மனிதர் சந்திரன். அவருக்கு ரொம்ப தூய்மைன்னா ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? அந்த அமைப்பு இருக்கும். ரெண்டாவது மழைக்கான கிரகம் சார். மழை, இந்த மேகம், அருவி, நீர்வீழ்ச்சி, இந்த தண்ணீர் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயமே சந்திரன் தான்.
ஓகேங்களா? இன்னைக்கு காலையில வாங்கி இன்னைக்கு நைட்டுக்குள்ளார விற்க வித்து முடியக்கூடிய சாப்பிடக்கூடிய அத்தனை உணவுப் பொருள்களும் சந்திரன் தான். நீராகட்டும், பாலாகட்டும், ஓகேங்களா? ஒரு பெட்டி கடை வச்சு நடத்துறது, ஒரு பீடா ஸ்டால் வச்சு நடத்துறது, இதெல்லாமே சந்திரனுடைய ஆதிக்கம் கூட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இந்த ஒளி பொருந்திய சந்திரன் அப்படின்னு சொல்றீங்க சார், அதனுடைய வேரியேஷன் பத்தி நீங்க ஏதாவது கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, அதுவும் அதுவும் நம்ம வந்து சொல்லலாம். இப்போ பொதுவா சந்திர பகவான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவர் முதல்ல வலுவா இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசம் வரக்கூடிய திருக்கார்த்திகை அன்னைக்கு அவர் சந்திரன் வந்து ரிஷபத்துல உச்சமடைவார். இது முதல் தரமான யோகம். அதன் பிறகு தைப்பூசம் அன்னைக்கு வரக்கூடிய அந்த சந்திரன் மிகவும் யோகமான மனிதர். இப்ப நான் சொல்ற இந்த அமைப்புல இருக்கிறவங்களாம் பாருங்க, மிகப்பெரிய ஒரு இடத்துல இருப்பாங்க, நல்ல வசதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. மூன்றாவது இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாசம் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரத்துல வரக்கூடிய துலாம் ராசியில போயிருப்பாரு, அது சித்ரா பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில பிறந்தவங்க நல்ல ஒரு ஒரு வாழ்க்கை அமைப்புல இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் ஒரு அமைப்புல இருப்பாங்க. பங்குனி உத்திரம், ஓகேங்களா? இந்த அஞ்சு அமைப்புல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி யோகத்துல பிறக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமைக்கு போறாங்க. சார் அப்ப இது மட்டும்தான் யோகமா சார்? நாங்கெல்லாம் வளர்பிறையில அஷ்டமி நவமியில பிறந்திருக்கோம் சார், தேய்பிறையில அஷ்டமி நவமியில பிறந்திருக்கோம் சார், தப்பு தப்பு, எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பெரிய யோகம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னா நல்லா புரிஞ்சுங்க. மக்கள் பிரதிநிதித்துவம் இருக்கக்கூடிய ஒரு எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு அவ்வளவு லேசில வந்து கிடைக்காது. எல்லா ஒரு விஷயத்துக்குமே ஒரு விதிவிலக்கு இருக்கு இல்லைங்களா? சரி, இப்போ நின்று ஜெயிச்ச அத்தனை வார்டு கவுன்சிலருடைய ஜாதகத்திலுமே பாத்தீங்கன்னா இந்த அமைப்பு இருக்கு, எண்பது சதவீதம் இருக்கு. மீதி இருபது சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வை எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சூரியனுக்கு நாலாம் இடத்துல சந்திரனும், நல்லா பாருங்க, சூரியனுக்கு நாலாம் இடத்துல சந்திரனும் சந்திரனுக்கு நாலாம் இடத்துல சூரியனும் இருக்கும்போது இவர்களும் கவுன்சிலர் ஆயிருக்காங்க, மாவட்ட செயலாளராக இருந்திருக்கிறாங்க, அரசியல்ல ஒரு முக்கியமான புள்ளியில இருந்திருக்கிறாங்க, மருத்துவத்துறையில செவிலியரா ஒர்க் பண்ண இதுல சிறந்த செவிலியருங்கிற ஒரு அந்தஸ்தோட அவங்க வந்திருக்காங்க. இது எல்லாமே இந்த சந்திரனை கொண்டு நம்ம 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 கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மெத்தேடு. அப்ப சந்திரன் மனசுக்கு மட்டும் அதிபதி இல்லை சார், ரத்தம் லிக்விடா இருக்கிறதுக்கு காரணமே சந்திரன் தான். நம்ம உறுப்புகள்ல இந்த சந்திரன் பாதிப்பு அடைஞ்சவங்க வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி சளி தொந்தரவு, இந்த வீசிங் பிரச்சனை இதெல்லாம் இருந்துகிட்டே இருப்பாங்க. சரி, இந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சொல்லிட்டோம் பௌர்ணமி சந்திரன் சந்திரன் யோகம், தேய்பிறையிலையும் வளர்பிறையிலையும் இருக்கக்கூடிய அஷ்டமி நவமி யோகம் அப்படின்னு சொல்லியாச்சு. சரிங்க சார், இப்போ இந்த வீடியோ நம்ம பேசிட்டு இருக்கிறது இன்னைக்கு சிவராத்திரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த சிவராத்திரி அன்னைக்கு பாத்தீங்கன்னா, நான் அதான் சிவராத்திரின்னு சொல்றதை விட அமாவாசைக்கு முதல் நாள் அல்லது அமாவாசைன்னு வச்சுக்கோங்க. இந்த அமாவாசைக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நாளும் இந்த அமாவாசைக்கு பின்னாடி ஒரு அஞ்சு நாளும், இந்த பத்து நாள் மட்டும்தான் சார் சந்திரன் சனியை போல இருப்பார்.
அதுலயுமே அமாவாசைக்கு முன்னாடி மூணு நாள், பின்னாடி மூணு நாள் முழுமையான சனி வரும். இந்த சனி, அதனாலதான் நம் முன்னோர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, சந்திரனும் சுக்கிரனும் இணையக்கூடாது சொல்லப்பட்டிருக்கு, மூல நூல்கள் சொல்லப்பட்டிருக்காங்க. நம்மளும் இயற்கையால நீங்க சந்திரன் சுக்கிரனுடைய அமைப்பு இருக்கிற போது பாத்தீங்கன்னா அங்க கலத்திரத்தை கெடுக்குது. நம்ம அந்த வரக்கூடிய ஜாதகத்தை வரக்கூடிய அந்த அடுத்த பதிவிலே பாத்தீங்கன்னா இந்த சந்திரன் சுக்கிரன் சேர்ந்த ஒரு ஜாதகத்துக்கு இது வரைக்கும் திருமண வாழ்க்கையை அமையல. அந்த ஜாதகத்தை நான் வந்து அடுத்த வீடியோல வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது நம்ம இன்னும் ரெண்டு ஒரு நாள்ல வந்து அந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கிறோம். அப்ப சந்திரன் ஏன் வந்து சுக்கிரனோட இணையக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னா, சுக்கிரன் சூரியனுக்கு ஒரு ஒரு வீடு முன்னாடி சுக்கிரன் இருக்கணும், இல்லாட்டி ஒரு வீடு பின்னாடி சுக்கிரன் இருக்கணும். இது ஃபார்முலா. அதிகபட்சம் சூரியன்கிட்ட இருந்து மூணு வீடு மட்டும்தான் தள்ளி போகும். அப்படி சுக்கிரன் போச்சுனாவே அங்க வக்கரமாயி திருப்பி ரிவர்ஸ் வந்துடும், வக்கரத்துல வந்துடும். இப்போ இந்த சூரியனுக்கு பக்கத்துல சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னா ஒன்னும் சூரியனுக்கு முன்னாடி வீட்டுல இருக்கணும், இல்லாட்டி பின்னாடி வீட்டுல இருக்கணும். அந்த இடத்துல அந்த சுக்கிரனோட சந்திரன் இணையும் போது அவர் ஒண்ணு என்ன பண்ணிருக்கணும், அதாவது சூரியனுக்கு பின்னாடி சுக்கிரன் இருக்கிறாருன்னா சந்திரன் அப்பதான் தேய்பிரையில இருந்து அமாவாசையில இருந்து இந்த வளர்பிறையை நோக்கி லேசா நகரக்கூடிய தன்மையில இருப்பார். ஒருவேளை இந்த அமைப்பு அப்படியே பின்னாடி இருக்குன்னா அப்பதான் அவர் அமாவாசையை நோக்கி சுத்தமா தன்னுடைய வலிமையை இழக்கக்கூடிய அமைப்புல போயிருப்பார். இந்த ரெண்டு அமைப்புலையும் இருக்கும்போது சந்திரனுடைய அமைப்பு ரொம்ப ஒரு வீக்கா இருக்கும். ஆனா அந்த வீக்கை என்ன பண்ணும், சுக்கிரனை அந்த சமப்படுத்திடும். சுக்கிரன் வந்து சந்திரனோட இணையும் போது அவர் இணையிற டிகிரியை பொறுத்து சுக்கிரன் வந்து தாங்கிட்ட இருக்கிற அத்தனை நல்ல விஷயம், சுக்கிரனின் காரகத்துவங்கள், சுக்கிரனின் ஆதிபத்தியங்கள், அந்த லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி அத்தனை விஷயமும் அப்படியே கொண்டு சந்திரன்ட்ட கொடுத்துட்டு சுக்கிரன் அங்க டெட் ஆயிடும். இதுல சுக்கிரன் ஆட்சி அடைஞ்சிட்டா பிரச்சனை இல்லை, இதுல வந்து சுக்கிரன் வந்து உச்சம் அடைஞ்சிட்டா பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி நாலாம் இடத்துல திக்பலம் அடைஞ்சிட்டா கூட பிரச்சனை. இப்ப ரெண்டு கிரகமும் நாலுல தான் இருக்கும் இந்த அமைப்புல இருக்கும்போது. ஆனா இந்த அமைப்பு நாலாம் இடத்துக்கு போக வாய்ப்பு இல்லை. சூரியனுக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் போகவே போகாது. சரிங்களா? சந்திரனுக்கு சந்திரனுக்கு அதாவது சூரியன்ல இருந்து நாலாம் இடத்துக்கு சந்திரன் போகும். ஓகேங்களா? சூரியன்ல இருந்து சுக்கிரன் போகாது. சரி, இந்த அமைப்பு லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கு சார். இப்ப சூரியனுக்கு ரெண்டுல சூரியன் சந்திரனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. அங்க அம்மா அமாவாசையில இருந்து அப்பதான் வெளியில வந்து கொஞ்சம் கொஞ்சமா நகர்றாரு. அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா கிட்டவே சுக்கிரன் இருக்கிறாரு அப்படின்னா இங்க சுக்கிரன் தன்னுடைய பலத்தை இழந்துருவாரு. ஆனா இதே லக்னத்துக்கு நாலாம் இடம்னா பரவாயில்ல, அவர் இழந்தாலும் திக்பலங்கிற முறையில அவர்கிட்டயும் கொஞ்சம் வலு இருக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. என்ன, கல்யாணம் பண்ணி வாழுவாங்க, ஒரு குழந்தை பெத்துக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட தாம்பத்தியம் இருக்கும், அல்லது ஒரு மூணு வருஷம் அல்லது நாலு வருஷம் தாம்பத்தியம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கு இடையில அந்த தாம்பத்தியங்கிற ஒரு விஷயம் இல்லாம போயிடும், ஆடம்பர வாழ்க்கை இல்லாம போயிடும், வாகனம் வாங்கினாங்கன்னா பெரிய பிரச்சனையை கொண்டு போய் கொடுத்துரும். இந்த மாதிரி வேலையெல்லாம் இங்க சந்திரன் செஞ்சிருவாரு. ஒளி பொருந்திய சந்திரன் குருவுக்கு நிகரானவர்னு சொல் சொல்லலாம். அதே அமைப்புல ஒளியே இல்லாத சந்திரன் சனிக்கு நிகரானவர்னு சொல்லலாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் எந்த அளவு வலிமையா இருக்கிறாரோ அதை பொறுத்து தாயும் தாய் வழி உறவுகளும் தாய் வழி சொந்தங்களும் நம்மளுடைய மனசும் அன்றாட வருமானமும், ஓகேங்களா, எந்த ஒரு சூழ்நிலையிலும் குழப்பமே இல்லாமல் முடிவெடுக்கக்கூடிய தன்மை சந்திரன் தான் சார் தருவார். இது எவ்வளவு பெரிய விஷயம். மற்ற கிரகங்கள் சூரியனுக்கெல்லாம் அப்படி இல்லைங்க சார். மற்ற கிரகங்களுக்கெல்லாம் அந்த அமைப்பே கிடையாது. நிதானிப்பாரு. ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல, சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவருங்க, கடகராசி, கடக லக்கணம், ரிஷபராசி, இந்த ரிஷப லக்கணம், இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா, சார் நீங்க உங்க பாட்டுக்கு இருங்க, நான் எங்க பாட்டுக்கு இருந்துக்கிறேன், உங்களால பிரச்சனை வேணாம் சார், பிரியும் போது கூட ஒரு சுமூத்தா நம்ம பிரிஞ்சு போயிடணும் சார் அப்படிங்கிற ஒரு நில நினப்புல தான் இவர்களுடைய வாழ்க்கை முறை அமையும். யாருக்கிட்டையும் நீங்க டக்குன்னு பகச்சிக்க மாட்டாங்க. அதனாலதான் இந்த சந்திரனின் ஆதிக்கம் பெற்றவர்கிட்ட போய் நீங்க ஒரு ஒரு ஏதாவது ஒரு வேலை கேட்டீங்க, ஒரு உதவி கேட்டீங்கன்னா செஞ்சிடலாங்க அப்படிம்பாங்க. ஆனா திருப்பி திருப்பி நீங்க அவங்கள போய் பார்த்துக்கிட்டே இருக்கணும். சில நேரங்கள்ல இவர்களுக்கு சொல்லும் செயலும் வேற வேற பொசிஷனுக்கும் போயிடுது. அது காரணம் அவர்கள் கொண்ட பணியாக இருக்கலாம், அல்லது அவர்களுடைய இயல்பான குணமாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி அமைப்புல வந்து இருக்கும். எனவே எந்த ஒரு ஜாதகத்திலுமே சந்திரன் வலுவாக இருக்கக்கூடாது, வலுவாக இருக்கணும். எங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆஹ் சந்திரன் எப்பொழுதுமே செவ்வாயோட இருக்கும்போது, நல்லா புரிஞ்சுங்க, சந்திரனும் செவ்வாய் கிட்ட கிட்ட இருக்கக்கூடிய கிரகம் வானமண்டலத்துல. அப்ப இந்த சந்திரனோட செவ்வாய் இணையும் போது இங்க சந்திர மங்கள யோகம் உருவாகும். சந்திர திசை ஒரு மாதிரியான பலனும் செவ்வாய் திசை மிக யோகமான பலனும் கண்டிப்பா கொடுத்துரும் இந்த சந்திர மங்கள யோகம் சந்திரனுடைய வலிமைக்கேற்ப. சரிங்களா? சரி, அந்த அந்த வளர்பிறையா தேய்பிறையா அல்லது சுபருடைய வீட்டுல இருக்கிறாரா பாவருடைய வீட்டுல இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு அமைப்புல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சந்திரனோட சனி சேரும்போது அங்க வந்து ரெண்டு விஷயம் நடக்கும். மனசு சுத்தமா கெட்டுரும், மனசு தெளிவான ஒரு முடிவை நோக்கி போகவே போகாது. சந்திரன் சனி சேருவது வந்து பாத்தீங்கன்னா இது புணர்ப்பு தோஷம் அப்படி இப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. நம்ம தோஷத்துக்குள்ளாரே போக வேண்டாம் சார். நமக்கு தேவை தோசை, தோசை வேணாம். தோசை சாப்பிட்டா வயிறு ரொம்ப, தோசை சொன்னா வயிறு ரொம்ப, அதனால தோசத்தை பத்தி நம்ம சொல்ல வேண்டாம். அப்ப சந்திரனோட சனி சேரும்போது பாத்தீங்கன்னா அங்க ஒரு மாறுதலான பலன் தான் சார் நடக்கும். ஆனா இந்த ஒளி பொருந்திய சந்திரனா இருந்தார்னா, ஒளியோட இருக்கக்கூடிய சந்திரனா இருந்தார்னா இங்கே சனி திசை யோகமாக இருக்கும், சந்திர திசை யோகமா இருக்காது. ஏதாவது ஒரு திசை தானே வரும், ரெண்டு திசையும் வராது. அப்ப அந்த அமைப்புல அவங்க வந்து மெயினா சனி பகவானோட அவர் இணையக்கூடாது. ஒரே வீட்டுல இருந்தாலும் இருபத்தி அஞ்சு இருபத்தாறு டிகிரி வித்தியாசத்துல இருக்கும்போது யோகத்தை தரும், கும்முன்னு தரும். ஓகே. மூணாவது ஒரு விஷயம், ராகு கிட்டையும் கேது கிட்டையும் அவர் இணையவே கூடாது.
நல்லா புரிஞ்சுங்க, ராகுவோட கூட இணையிறது நூறு சதவீதம் பாதிப்பு. அதுவும் அமாவாசைக்கு அன்னைக்கு, இப்போ உதாரணத்துக்கு இப்போ மீனத்துல ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, பங்குனி மாசம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துருக்கிற அத்தனை பேருமே வீட்டில் உங்க வீட்டுல கவனிங்க, உங்க வீட்டுல நிச்சயம் ஒரு மன சங் சங்கடப்படக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். ஏன்னா அன்னைக்கு சந்திரன் சுத்தமா அவுட்டு. ஏன் நீங்க ஏன் அவ்வளவு தூரம் போறீங்க? மாசி மாசம் அமாவாசை நாளைக்கு, இப்ப நாளைக்கே பாருங்க, நம்மளோட நம்மளுடைய மனசு லேசா ஒரு மாதிரி. இதுல யாருமே விதிவிலக்குலாம் இல்லை சார். எல்லா யோகத்துல பிறந்தவங்களுக்கு நம்ம சொல்ற அந்த அமாவாசை வரக்கூடிய பங்குனி மாசம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு மனசு ஒரு பாதிப்பை சந்திக்க தான் செய்யும். அப்ப அந்த அமைப்புல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த ராகுவோட போய் சந்திரன் இணையும் போது மா வருஷம், அதாவது அவங்க வருட கிரகங்கள் ராகு சனி இவங்கெல்லாம், அதுவும் சனி எல்லாம் மூணு வருஷத்துக்கு ஒரு டைம், ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு டைம் மாறக்கூடியவர். ரா சந்திரன் வந்து இருபத்தி ஏழு நாளுக்கு ஒரு முறை போய் சனியை தொடணும், செவ்வாயை தொடணும், அதுக்கப்புறம் ராகுவை தொடணும், கேதுவை தொடணும், சூரியனை தொடணும், சுக்கிரனை தொடணும், புதனை தொடணும். இந்த அமைப்புல போய் தொடும்போது பாத்தீங்க அப்படின்னா அங்கெல்லாம் நமக்கு ஒரு மனசுல ஒரு பதட்டத்தை உருவாக்கும், ஒரு பயத்தை கொடுத்துரும். இதுதான் சந்திரனுடைய அமைப்பு. சந்திரன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் எல்லாம் கிடையாது சார், ரொம்ப சாதாரண நல்ல ஒரு அப்பள இதயம் கொண்ட ஒரு கிரகம் தான் சந்திரன். ஆனா அதே நேரத்துல ஒரு மனசளவுல ஒரு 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 உறுதிமொழி எடுத்துட்டாங்க அப்படின்னா அவரு தைரியமா துணிச்சலா முடிவெடுக்க இன்னொரு கிரகத்தினுடைய சப்போர்ட் வேணும் சார் சந்திரனுக்கு மட்டும். அவர் பிள்ளைய அவர் தூரத்துல இருந்து பார்க்கலாம், ஐ மீன் புதனை பௌர்ணமி சந்திரனா இருந்தாதான் பார்ப்பாரு தூரத்துல இருந்து பார்க்கும்போது. ஆனா பிள்ளையோட சேரக்கூடாது. சேர்ந்தாருன்னா சுக்கிரனுக்கு சொன்னதுதான், தேய்பிறையில தான் போய் அவரோட சேருவார். சுத்தமா டெட்டான நிலைமையில போய் பிள்ளையோட சேரும்போது குழந்தைக்கும் அவருக்கும் ஆகாது. அது புதனின் காரகத்துவமும் கெட்டு போயிடும், சந்திரனுடைய காரகத்துவம் சுமாரா தூக்கி நிற்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து கொடுத்துரும். இந்த வீடியோ வந்து சந்திரனுடைய ஒளி ஒளி நிலைகளை வந்து ஓரளவுக்கு, ஏன்னா சார் ஒரு இருபது நிமிஷம் வீடியோல வந்து நம்ம எதையுமே பார்த்தெல்லாம் படிக்கல, இந்த மன இந்த நேரத்துல என்ன தோணுதோ அவங்களோட அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? இப்ப சந்திரனுடைய மனநிலை, சந்திரன் மனநிலைக்கு அதிபதி, இந்த சந்திரன் எந்த அமைப்புல இருப்பார் அப்படிங்கிற அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதை விட இந்த சந்திரன் வந்து குருவின் பார்வையில இருக்கலாம், சரிங்களா, சுக்கிரனின் பார்வையில இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது நல்ல யோகத்தை கொடுக்கும். ஆஹ் வளர்பிறையில நம்மளுடைய அஷ்டமி திதிக்கு மேல இருக்கக்கூடிய சந்திரன் ஆகட்டும், தசமி திதிக்கு மேல இருக்கக்கூடிய சந்திரன் ஆகட்டும், இந்த சந்திரன்னா கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். அட் the same time வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தேய்பிறையில கூட பஞ்சமி திதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த யோகம், இந்த அமைப்பு வந்து சந்திரன் யோகத்தை கொடுக்கும். இந்த அமைப்புல பிறந்தவங்க தான் இன்னைக்கு மிகப்பெரிய நாட்டோடைய உயர்ந்த அந்தஸ்துல இருக்காங்க. ஒருத்தங்க வார்டு கவுன்சிலர் ஆவேன், நான் மேயர் ஆவேன், நான் வந்து பஞ்சாயத்து தலைவர் ஆவேன், மக்கள் பிரதிநிதி தலைவர் ஆகணும் அப்படின்னா இந்த யோகம் பளிச்சுன்னு இருக்கான்னு பாருங்க. இந்த யோகம் இருக்கிறவங்க தான் பெரும்பாலான பேர் இருக்கிறாங்க, ஒரு எண்பது சதவீதம். மீதி இருபது சதவீதம் அந்த சூரியனுக்கு நாலுல சந்திரனோ சந்திரனுக்கு நாலுல சூரியனோ இருக்கக்கூடிய, அதாவது வளர்பிறை அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி நவமியில பிறந்தவங்க தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி சந்திரனுடைய அமைப்புகளை இந்த வீடியோவில் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த அமைப்பில் நம்ம Online Astro Trichy T V subscribe பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நம்மளுடைய வீடியோவுக்கு வந்து ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி என்னுடைய எல்லா வெற்றிக்கும் நீங்கள் தான் காரணம். உங்களை நான் வந்து என்னுடைய வணக்கத்தோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என்றும் உங்களுடன் விசுவாசத்துடன் ரவிச்சந்திரன், திருச்சி. நன்றி, வணக்கம்.